இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் ஸ்பெஷலாக சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். எல்லார் வீட்லையும் என்ன பண்ணுவாங்க எல்லாருக்கும் தெரியும். அது என்ன சாப்பிடுவாங்க, அந்த சாப்பாடு என்ன வைப்பாங்க, ஒரு சாம்பார் வைப்பாங்க, அதுக்கு ஒரு காய்கறி வைப்பாங்க. இது எல்லா வீட்லையும் உண்டானதானே, இதெல்லாம் ஸ்பெஷல் இருக்குது. ஆனால் ஒரு ஸ்பெஷல் இருக்குது, என்னன்னு கேட்டிங்கன்னா என்னது சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
இது வந்து மிடில் க்ளாஸ் ஃபேமிலி லஞ்ச்.
ம்.
கையில் காசு இல்லாதப்போ அப்படியே சொல்லிக்க வேண்டியது, This மிடில் க்ளாஸ் ஃபேமிலி லஞ்ச்.
ம்.
அதனால் இன்றைக்கி சாம்பார் வச்சு அந்த சாம்பார் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு உருளைக்கிழங்கை போட்டு கூட்டு வச்சுருக்காங்க. பத்தாவதுக்கு ஸ்பெஷல் ஃப்ரை மாதிரி அப்பளம் ஒன்று வச்சுருக்காங்க. இந்த உருளைக்கிழங்கு ஸ்பெஷல் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க? தக்காளி, உருளைக்கிழங்கு, அப்புறம் வேறு என்ன சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்க. அட சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
மறந்துட்டேன், சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ம். வெங்காயம், தக்காளி, ginger garlic paste, turmeric powder, chilli powder, அப்புறம் வந்து பொட்டேட்டோ எல்லாம் எஸ்.
ம் ம் ஓ, இதெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க. ம் இத்தனையை போட்டு பண்ணி வச்சுருக்கீங்க. சாம்பாரில் வந்து முருங்கை கத்திரிக்காய் போட்டீங்க.
ம்.
கத்திரிக்காய் தான் பார்க்க அருமையாக இருக்குது.
ம்.
முருங்கை போட மாச்சா நல்லா இருக்காதா கத்திரிக்காய்?
ம்ஹும். சல்லுன்னு இருக்கும் கத்திரிக்காய் சாம்பார்.
சல்லுன்னு இருக்குமா?
முருங்கைக்காய் சேர்றதுனால தான் அது கத்திரிக்காய்க்கே டேஸ்ட்.
அப்பளம் எதுக்கு இந்த ஹோட்டல் வைக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா பிட்டு?
ஆமாம், ஹோட்டல் ஸ்டைல்.
ஹோட்டலில் பிரியாணி சாப்பிட்டா என்ன சைட் டிஷ் வாங்குறீங்க, சைட் டிஷ் வாங்கி கேட்பாங்க. அது மாதிரி சாம்பார் சைட் டிஷ் அப்பளம் நீங்கள் வச்சுருக்கீங்க.
சாம்பாருக்கு சைட் டிஷ்.
கூடி வந்து இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து நடுத்தர குடும்பத்து நான்வெஜ் அந்த மாதிரி ஆகிப்போச்சு நீங்கள் நிலைமைக்கு. சாம்பார் சரி, என்ன பண்ணுறது, எல்லாம் இறைவன் செயல். கடவுள் என்ன கொடுக்குறாரோ சந்தோஷம் சாப்பிட்டுட்டு இருக்கணும்.
ம்.
எப்பயுமே நான்வெஜ் எதிர்பார்க்க முடியுமா?
ம்.
கிடைக்காதப்ப என்ன பண்ணுறது, சாம்பார் சாப்பிட்டு கம்மன் எடுத்து காலி பண்ணுறது ரொம்ப நல்லது.
மனசை தேத்திக்கணும். ம்.
ஓகே, இன்றைக்கி நம்ம கிடச்ச சாம்பார் சாதம் வாழ்க.